ஓம் நம சிவாய நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் வணக்கம். மாதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி இன்றைய பதிவு ரிஷப லக்னமும் லக்னாதிபதி சுக்கிரனும். சுக்கிர பகவான் இங்கு ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதியும் ஆகிறார், ஆறாம் அதிபதியும் ஆகிறார். ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியாக வந்து லக்ன பாவகமான ரிஷபத்திற்கும் அதிபதியாக வந்து அவர் நின்ற ஸ்தானத்திலிருந்து இந்த 1 6 ஆதிபத்தியத்திற்கு உண்டான பலனையும் சேர்த்தே தருவார். இயற்கை சுபரான சுக்கிர பகவான் காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகவும் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியாகவும் வந்து இவரே கலஸ்திரக்காரகனாக வருவதால் ஒரு ஜாதகருடைய திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பெரும் பொறுப்பை இவரே ஏற்கிறார். இயற்கை சுபரான இவர் ஆட்சி, உச்சம், பலம், நட்பு பெற்று நல்ல யோகஸ்தானங்களில் நின்றால் இந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் நற்பலனையே தரும். லக்ன பாவத்திற்கும் ஆறாம் பாவத்திற்கும் அதிபதியான சுக்கிர பகவான் தான் நின்ற வீட்டிலிருந்து லக்னத்தின் வேலையையும் ஆறாம் பாவத்தின் வேலையும் இணைந்தே செய்கிறார். லக்னம் என்பது ஜாதகரின் எண்ணம், சிந்தனை, செயல்கள், தோற்றம், கீர்த்தி, புகழ் இந்த அனைத்தையும் சுக்கிர பகவானைப் போலவே அமையும். இந்த லக்னத்திற்கு சுக்கிரன் லக்ன சுபராகவும் மாறி இயற்கை சுபராகவும் இருப்பதால் இந்த லக்னம் சுக்கிரனால் பல நன்மைகளை பெற்றாலும் ஆறாம் வீட்டின் ஆதிபத்தியத்தை பெற்றதால் 6 என்பது தீரக்கூடிய சில நோய்கள், தீரக்கூடிய கடன், வம்பு, வழக்கு போன்றவற்றை குறிப்பதால் ருணரோக சத்ருஸ்தானமான சத்ரு என்கின்ற எதிரியை குறிக்கக்கூடியதாகவும் இருப்பதால் இதன் மூலம் பல பிரச்சனைகளையும் இணைத்தே தருகிறார். ஆறாம் இடம் என்பது பொது சேவை என்பதை குறிப்பதால் இவர் அதிகம் சமூக சேவையில் ஈடுபடக்கூடிய நபராகவும் இருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரோ அது சார்ந்த எண்ணங்களையும் ஜாதகருக்கு தருவார், அது சார்ந்த தடைகளையும் ஜாதகருக்கு தருவார். முதலில் ரிஷப லக்னம். ரிஷபத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது அவரே லக்னாதிபதியாக வருவதால் லக்ன பாவகத்தின் ஆதிபத்தியத்தை பெற்று அங்கு ஆட்சி பெற்று இருப்பதால் ஜாதகர் அதிகம் சுயநலமாக சிந்திக்கக்கூடியவராக இருப்பார். தன்னை பற்றி மட்டுமே அதிகம் சிந்திக்கக்கூடியவராக இருப்பார்.
பொருளாதார சிந்தனை, வருமானத்தை பற்றிய சிந்தனை அதிகரித்து இருக்கும். வட்டி தொழில் செய்யக்கூடிய நபராக இருப்பார். பணத்தை வைத்து பணம் சம்பாதிக்கும் திறமை உள்ளவராக இருப்பார். பேச்சு மூலம் வருமானம் செய்யக்கூடிய நபராக இருப்பார். வயல்வெளி மற்றும் கிராம பகுதிகளை விரும்பும் நபராக இருப்பார். சுக்கிரன் ஆறாம் வீட்டிற்கும் ஆதிபத்தியம் பெற்றதால் ஜாதகரின் எண்ணம், சிந்தனை, செயல்கள் அனைத்திலும் ஒரு விதமான தடைகளை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்துவார் சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லாமல் தனக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தேவையில்லாமல் ஜாதகரை தேடி வம்பு வழக்குகள் வரக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். ஆறாம் அதிபதியான சுக்கிர பகவான் லக்னத்தில் இருப்பதால் சிறு சிறு உடல் தொந்தரவுகள் ஜாதகருக்கு இருக்கும். சேவை மனப்பான்மை அதிகரிக்கும். எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்கும். லக்ன சுபராக இருந்தாலும் ஆறாம் ஆதிபத்தியத்தையும் இணைந்தே அனுபவிப்பார். அடுத்து இரண்டாம் இடமான மிதுன வீட்டில் சுக்கிரன் சஞ்சரிக்கும் போது ஜாதகர் தனது குடும்பம், வருமானம், பேச்சு, கல்வி, உணவு இதில் அதிக அக்கறை காட்டும் நபராக இருந்தாலும் ஆறாம் வீட்டின் ஆதிபத்தியம் சில தடைகளையும் அதன் மூலம் சில வம்பு வழக்குகளையும் கடன்களையும் அல்லது அதன் மூலமே ஒரு நோயையும் தரக்கூடும். உணவில் கவனம் தேவை. மூன்றாம் பாவமான கடக வீட்டில் சுக்கிரன் அமரும்போது ஜாதகரின் எண்ணம், முயற்சி, தனது இளைய சகோதரம், தைரியம், வீரியம், சிறு சிறு ஆசைகள், தொலைத்தொடர்பு, தொலைபேசி போன்றவற்றில் தனது எண்ணம், சிந்தனை, செயல்கள் இருந்தாலும் அதன் மூலம் சில தடைகளையும் அனுபவிப்பார். அடுத்து நாலாம் பாவமான சிம்ம ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கும் காலம் அது அவருக்கு பகை வீடாக இருந்தாலும் தனது தாய் மற்றும் வீடு, வண்டி, வாகனங்களின் அவரது எண்ணம், சிந்தனை, செயல்கள் அதிகம் கவனம் ஏற்பட்டாலும் அதன் மூலமும் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதன் மூலமாக சில கடன்கள் வந்து சேரும். ஐந்தாம் வீடான கன்னி ராசியில் சுக்கிரன் இருக்கும்போது தனது நட்பு வீடாக இருப்பதாலும் யோகஸ்தானமாக இருப்பதாலும் ஐந்தாம் இடம் என்பது தனது மனம், ஆசை, காதல், குலதெய்வம், பூர்வ புண்ணியம், பூர்வீகம் மற்றும் குழந்தை இவற்றில் எண்ணம், சிந்தனை, செயல்கள் இதை நோக்கி இருந்தாலும் இதிலும் சில தடைகளை இந்த ஜாதகர் அனுபவித்தே ஆக வேண்டும். ஆறாம் பாவமான துலாம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி பெற்று அமரும்போது எதிரிகள் பலப்படுவார்கள். ஜாதகர் பல சிக்கல்களில் தானே வந்து மாட்டிக்கொள்வார். கடன் வாங்கி அதன் மூலம் பல பிரச்சனைகளை எதிர்கொள்வார். தானே தனது உடல் நிலை மோசமாவதற்கு காரணமாக அமைவார். அடுத்து ஏழாம் பாவமான விருச்சிக வீட்டில் சுக்கிரன் அமரும்போது அது பகை வீடாக அமைவதால் அங்கிருந்து நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையின் மூலம் சில சில பிரச்சனைகளை அனுபவிக்க வேண்டி வரும். அடுத்து அஷ்டமஸ்தானமான தனுசு ராசியில் ஆறாம் அதிபதியான சுக்கிர பகவானும் லக்னாதிபதியான சுக்கிர பகவானும் இருவரும் இணைந்து எட்டாம் வீட்டில் அமரும்போது வரும் தடங்கல்கள், பிரச்சனைகள் ஜாதகரே அமைத்துக்கொள்வார். சிறிய பிரச்சனைகள் கூட தீவிரமாகி பெரிய பிரச்சனைகளாக மாறும். தீராத நோயில் மாட்டிக்கொள்வார். கடன் வாங்கினால் அடைக்க முடியாமல் கஷ்டப்படுவார். மறைமுகமான செயல்களில் ஈடுபடக்கூடிய எண்ணங்கள் தோன்றும். அதிர்ஷ்டங்களை நம்பி வேலை செய்யாமல் ஆடம்பரமாக இருக்க வேண்டும் என்று, சுகபோகமாக வாழ வேண்டும் என்ற ஆசையில் அனைத்தையும் இழப்பார். அடுத்து பாக்கியஸ்தானமான மகர ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கும் காலம் தனது பாக்கியஸ்தானமான நட்பு வீட்டில் சனி பகவானின் வீட்டில் சுக்கிரன் அமர்வதால் அங்கிருந்து நற்பலன்களை அதிகம் தந்தாலும் தனது தந்தை மூலமும் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடும். இஷ்ட தெய்வ பலன் குறைவாகத்தான் கிடைக்கும். சில தடை தடங்கல்களை மீறித்தான் கிடைக்கும். இதுவே ஜாதகருக்கு பெரிய வருத்தத்தை தரும். இது பாக்கியஸ்தானம் மட்டும் இல்லாமல் பாதகஸ்தானமாக அமைவதால் இங்கு சுக்கிரன் அமராமல் இருப்பது மிகவும் நல்லது. அடுத்து 10ஆம் வீடான கும்ப வீட்டில் சுக்கிரன் அமரும்போது தனது நட்பு வீடான சனி பகவான் வீட்டில் அமர்வதால் ஜாதகரின் எண்ணம், சிந்தனை, செயல்கள் அனைத்தும் தொழில் பற்றிய சிந்தனையாக இருக்கும். ஏதாவது ஒரு தொழில் செய்து முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் அதிகரிக்கும். அதற்காகவே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம் அல்லது சில பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். ரிஷப லக்னத்திற்கு 11ஆம் இடமான மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறுவதால் இங்கு இருப்பது மிகவும் நல்ல பலன்களை தரும். ஜாதகரின் லாபம், வெற்றி மற்றும் மகிழ்ச்சி ஸ்தானமான 11ஆம் பாவத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அது நன்மையை தரக்கூடும் என்பதால் இந்த இடத்தில் சுக்கிரன் அமர்வது ஒரு நற்பலனை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ரிஷப ராசிக்கு 12ஆம் பாவமான மேஷ வீட்டில் சுக்கிரன் அமரும் போது ஜாதகர் தனது விரயஸ்தானமான தூக்கத்தை கொடுக்கக்கூடிய இடம், மோட்சத்தை கொடுக்கக்கூடிய இடமான மேஷ வீட்டில் சுக்கிரன் அமரும்போது ஜாதகரின் சிந்தனை செயல்கள் அனைத்தும் அதிக விரயம் செய்யக்கூடிய நபராக இருப்பார். வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் வரும். திடீர் வாய்ப்பு வெளிநாடு செல்ல வரலாம். வெளிநாட்டில் தங்கி படிக்கக்கூடிய சூழ்நிலை வரலாம். அப்படி வெளிநாட்டில் இருக்கும் வாய்ப்பு வந்தால் அதை பயன்படுத்தி கொள்வது சிறப்பான வாழ்க்கையை தரும். இயற்கை சுபரான இந்த சுக்கிர பகவானுடன் இயற்கை பாவர்களான ராகு, கேது பகவான், செவ்வாய் பகவான், சூரியன், தேய்பிறை சந்திரன், சனி பகவான் போன்ற கிரகங்கள் இவர்களை பலவீனப்படுத்தாமல் இருந்தால் இந்த சுக்கிர பகவான் இந்த லக்னத்திற்கு பல நன்மைகளை செய்யக்கூடியவராக இருப்பார். இயற்கை சுபரான குரு, வளர்பிறை சந்திரன், புதன் போன்றவர்களின் பார்வை இணைவு சேர்க்கை பெற்றால் பல நன்மைகள் சுக்கிர பகவானால் கிடைக்கும் இந்த ஜாதகருக்கு. ஒரு பெண் ஜாதகத்தில் ரிஷப லக்னமாக இருந்து 1, 6 ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவானால் அந்த பெண்ணிற்கு ஹார்மோன் பிரச்சனைகள் வரக்கூடும். சுக்கிர பகவான் பலம் குறைந்து 6, 8, 12இல் மறைந்தால் இந்த பிரச்சனைகள் ஜாதகர் அதிகமாக அனுபவிப்பார். ஆறாம் இடம் என்பது அது தீரக்கூடிய பிரச்சனையாகவும், எட்டாம் இடமாக வரும்போது அதன் மூலம் சில தீராத பிரச்சனைகளையும், 12ஆம் இடமாக வரும்போது அதன் மூலம் பல மருத்துவ செலவுகள் மற்றும் மருந்துகளை சாப்பிடக்கூடிய நபராக மாறுவார். மொத்தத்தில் ரிஷப லக்னத்திற்கு சுக்கிர பகவான் 50% நன்மையையும் 50% தீமையையும் இணைந்தே தரக்கூடிய நபராக அமைகிறார். இதுவே ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் கெட்டுவிட்டால் கலஸ்திரக்காரகனாக இருப்பதால் திருமணம் சார்ந்த பிரச்சனைகளை ஜாதகர் அனுபவித்தே தீர வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாவார். இந்த வீடியோ பற்றிய கேள்வி சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் பதிவு செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.